சூரா ஃபுல்லாக முடித்து விட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாவை அல்லாஹு தாலா ஒரே தடவை இறக்கி வைக்கிறான். குரான்ல பல சூறாக்கள் இருக்குது. ஆனால் எல்லா சூறாவும் எல்லாம் எப்படி பண்ணனா கொஞ்சம் கொஞ்சமாக இறக்குனான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை வச்சு. ஆனால் இந்த ஒரு சூறா மட்டும் அல்லாஹ் என்ன பண்ணா, ஒரே தடவை வந்தாங்க, ஓதிட்டு போயிட்டாங்க. அப்போ இந்த சூறாக்கு எவ்வளோ பெரிய அந்தஸ்து இருக்கும். ஒரே தடவை தான் வந்தாங்க, ரசூல்லா கிட்ட ஓதுனாங்க, போயிட்டாங்க. அந்த இதில் தான் ரெண்டு தடவை வந்துச்சு. இன்னைக்கு ஓதணும், முதல் ரக்காத்துல அஞ்சாறு ரக்காத்துலேயே ஓதணும். கதப அலா நஃப்ஸி ரஹ்மா. அல்லாஹ் இது எவ்வளோ பெரிய அர்த்தம் வச்சிருக்கா பாருங்க. தனக்குத்தானே நானே கடமையாக்கிட்டேன்றான் அல்லாஹ். தனக்குத்தானே நானே கடமையாக்கிட்டேன் அல்லாஹ் குரான்ல சொல்றான். ரெண்டு இது மட்டும் தான், அது வேற எங்கேயுமே வரல. அது இல்லாம அல்லாஹ் என்ன சொல்றா பாருங்க, இது மக்கால இறங்கிருக்கு. அப்ப மக்கால இறங்கும் பொழுது அப்ப எந்த ஒரு சட்டமே கிடையாது. இந்த சூறா இறங்கின காரணம் என்னன்னா, அல்லாஹ்வுடைய உள்ளமை கொண்ட சூறா, மறுமை நாள் எப்படி இருக்கும் அந்த சூறா, அப்புறம் அல்லாஹ் யார் இணை வைப்பாங்க அதை பற்றி மட்டும், சட்டத்தை பத்தி இந்த சூறா கிடையாது. ஏன்னா மக்காவில் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் இறங்குனதுனால அல்லாஹ் என்ன பண்ண, அந்த சூறா இறக்கும் பொழுது அல்லாஹ் எப்படி வணங்கணும்னு மட்டும்தான் அல்லாஹ் என்ன பண்ண அந்த ஆயத்துல வச்சிருக்கான். அதான் சொல்றான், கதப அலா நஃப்ஸி ரஹ்மா, எனக்கு தனக்குத்தானே நான் கடமையாக்கிட்டேன்னு சொல்லி அல்லாஹ் என்ன பண்றான், அவனே ஆயத்தை இறக்குறான். அவனுக்கு ஏன் கடமையாக்கணும்? அவன் கடமையாக்கி தேவை கிடையாது. குர்ஆன்ல ரெண்டு இடத்துல தான் வருது. அது இல்லாம கஅபாக்கு தெரியுமா, அஜுமுரா போறாங்களே, அந்த திரையில கூட அந்த ஆயத்தா இருக்குமா. திரையில இந்த ஆயத்துக்கு அப்ப எவ்வளவு பெரிய பரக்கத்தான ஆயத்தா இருக்கும். கதப அலா நஃப்ஸி ரஹ்மா. அப்ப அந்த கஅபாவுடைய திரையில கூட அல்லாஹ் எழுதியிருக்கும் பொழுது அப்ப எவ்வளவு பெரிய அந்தஸ்தான வார்த்தையா இது இருக்கும், அர்த்தமான வார்த்தை. அதான் அல்லாஹ் சொல்றான், தனக்குத்தான் என்ன பண்ணிக்கிட்டேன், நான் கடமையாக்கி கொண்டுகிட்டேன் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த அளவுக்கு ஆயத்தை இறக்குறான். நானே ரஹமத்தை தரேன், நானே என்ன பண்றேன், கிருபையா இருக்கேன், நானே என்ன இறக்க குணமா இருக்கேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன பண்றான், அவனே கடமையாக்கிட்டான். அவன் தான் நம்மளை கடமையாக்குன்னு சொல்லணும், நம்ம அவனை கடமையாக்க சொல்ல தேவை கிடையாது. ஏன்னா அவன் தான் நம்மளை படைச்சான், நம்ம தொழுகணும், எல்லாமே பண்ணணும். ஆனா அவனே என்ன பண்ணிக்கிட்டான், நம்ம சொல்ல முடியாம அவனே ஆயத்தை இறத்திக்கிட்டான். நானே கடமையாக்கிட்டேன் தனக்கு தானேன்னு சொல்லி அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சிருக்கான். அப்ப அவனுக்கு எதுக்கு, அவனுக்கு ஏன் ஆக்கணும், தன்னை தானே கடமையாக்கணும்? ஏன்னா அல்லாஹ் சொல்றான், எந்த ஒரு இதுவா இருக்கட்டும், சல்லா தொழுகையா இருக்கட்டும், நானா என்ன பண்ண கடமையாக்கி கொடுத்தேன்றான். சோம்னா நோம்பு நடத்தும், நானா கடமையாக்கி கொடுத்தேன்னு சொல்றான். அப்ப எல்லா இடத்துலயுமே அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அல்லாஹ் எந்த அளவுக்கு மிகைத்தவனா இருக்கும். அதே மாதிரி சொல்ல, அல்லாஹ் படைச்சு அவங்க கண்ணை திறக்கும் பொழுது அல்லாஹ் என்ன பண்றான்னா, சோனம் சொர்க்கம் இருக்க தெரியுமா, அந்த சோனத்துல அபூ ஹுரைரா அறிவிக்கிறான் என்னன்னா, இன்ன ரஹ்மதி சபகத் கலபி. இது என்ன அர்த்தம்னா, அல்லாஹ்வுடைய கோபம் வந்து அவனுடைய இறக்க குணம் ஜெயிச்சிருச்சான்.
அல்லாஹ் ரொம்ப கோபமானவன், ஒரு புடி பிடிச்சா தாங்க முடியாது. ஆனா அவன் அல்லாஹ் பிடிக்கல ஒன்னும். அதான் சொல்றான், இன்ன ரஹ்மத்தை, நிச்சயமாக ரஹமத்தாகிறது சபகத்து கலபி, அந்த கோவத்தை அல்லாஹ்வுடைய ரஹமத்து ஜெயிச்சிருச்சான். அல்லாஹ் அவன் அந்த அளவுக்கு எப்படி இருக்கான், மிகத்தி விட்டான். கோவத்தையே என்ன பண்ணிட்டான், நமக்காண்டி இறக்கி வச்சுட்டு கடமையாக்கி பொறுமையா இருக்கான், கண்ணியமா இருக்கான், ரஹமத்தா இருக்கான், இறக்க குணம் உள்ள மனசா இருக்கான். அப்ப அல்லாஹ் வந்து இறங்கி வரும் பொழுது நம்ம அல்லாஹ் கிட்ட இறங்கி போனாதான் நமக்கு அல்லாஹ் என்ன கொடுப்பான், ஒரு அந்தஸ்து கொடுப்பான், அருமையா வாழ்வாதாரத்தை கொடுப்பான். அல்லாஹ் அதான் சொல்றான். இது எங்க எழுதிருக்கு பாருங்க, இந்த வார்த்தை சொர்க்கத்துல எழுதியிருக்கான். காபால என்ன கத்துப்பா அந்த ஆயத்தை அல்லாஹ் எழுதி வச்சுட்டான், நான் இறக்க குணன்ட்டான். அதே என்ன பண்றான், சோனத்துல நான் ஜெயிச்சிட்டேன்றான். எதை, கோவத்தை நான் என்ன பண்றேன், ரஹமத்துல மிகுத்திட்டேன்னு சொல்லி அல்லாஹ் எழுதும் பொழுது அல்லாஹ் எந்த அளவுக்கு இறங்கி வரான். அதான் பாருங்க, அந்த பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், அதுல நம்ம அதுல கூட பாருங்க, ஆரம்பமான வார்த்தை அதுதான். அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு ரஹ்மான் ரஹீம், இறக்க குணம் தான். அல்லாஹ் எவ்வளவு 99 பேர் இருக்குது, அல்லாஹ் கஃபூர் ரஹீம் வச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் அதெல்லாம் வைக்கல. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம், இறக்க குணம் கொண்டவன் நான் தான் அப்படின்னு சொல்லி கிருபையும் நான் தான் சொல்றான். அப்ப அல்லாவே என்ன பண்றான், கடமையாக்கி கொண்டு நமக்கு என்ன பண்றான், அல்லாஹ் கொடுத்துட்டு இருக்கான். அல்லாஹ் சொல்லுவான், ரஹ்மான் ஒரு வார்த்தை, ரஹீம் ஒரு வார்த்தை. ரஹ்மான்னா என்னன்னா உலகத்துல வாழக்கூடிய அனைத்து மக்களுக்கும் எப்படி இருப்பான், ரஹ்மானா இருப்பான். அது காஃபிரா இருந்தா கூட பரவாயில்ல. ரஹீம் எப்படி இருப்பான்னா மறுமை நாள்ல இருப்பாங்க தெரியுமா, ஈமான் கொண்ட மக்கள், அவங்களுக்கு அல்லாஹ் ரஹீமா இருப்பான். ரெண்டுமே ஒரே வார்த்தை தான். இறக்கம்ன்றது கிருபை, ரெண்டுமே ஒண்ணுதான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ரஹ்மான் மட்டும் 44 தடவை வருதான், 44 தடவை வருது ரஹ்மான் மட்டும். அந்த ரஹீம் எப்ப வருதுன்னா 92 தடவை. மொத்தம் குர்ஆன்ல 136 தடவை அல்லாஹ் சொல்றான், நான் இறக்க குணம் கொண்டவன்றான், நான் என்ன பண்ண கிருபை உள்ளவன்னு சொல்றான். அப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் இறங்கி வரும் பொழுது அல்லாஹ் எவ்வளவு பெரிய அந்தஸ்து வச்சிருப்பான், இது யோசிச்சு பார்க்கணும். அல்லாஹ் சொல்றான், நான் இறக்கமாவும் இருப்பேன், நான் என்ன பண்ணுவேன், நான் கடுமையா பிடி பிடிப்பேன்னு சொல்றான். நம்ம அவனுடைய கிருபை நம்ம ஏத்து நம்ம கரெக்டா வாழ்ந்தோம்னா நமக்கு வாழ்க்கைன்றது சிறப்பா இருக்கும். அது ஹதீஸ்ல கூட சொல்லுவாங்க, அதுக்கு நிபந்தனை இருக்கு. அல்லாஹ் எடுத்து நம்ம கொடுக்க மாட்டான். நீ மத்தவன்ட்ட நீ கிருபையா இருந்தா அவன் உனக்கு கிருபையா இருப்பான். நீ சிடுமூஞ்சியா இருந்து நீ பேசாம சிரிக்காம நீ வெறுவன் இருந்தனா என்ன பண்ணுவான், அல்லாஹ்வும் அப்படிதான் இருப்பான். இல்ல நிபந்தனை இது அப்படிதான் இருக்குது. அல்லாஹ் தான் சொல்றான், எடுத்தோன்னா கொடுத்துட மாட்டான் எதையுமே. நீ மக்கள்கிட்ட சந்தோஷமா பேசுற, ஜாலியா இருக்குன்னா என்ன பண்ணுவான், அல்லாஹ் எப்படி இருப்பான், இறக்க குணமா இருப்பான், கிருபையா இருப்பான். நீ சிடுமூஞ்சியா இருந்துகிட்டு நீ பேசவே மாட்ட யார்ட்டுமே, நீ சிரிக்கவும் மாட்ட, யாராவது எரிஞ்சு விழும் பொழுது அல்லாஹ்வும் அதே மாதிரிதான் இருப்பான், சிரிக்கவும் மாட்டான். அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஏறு எடுத்து கூட பார்க்க மாட்டான். அப்ப அல்லாஹ்வுடைய ஆயத்துல இந்த அளவுக்கு இருக்குது. அல்லாஹ் சொல்லுவான், ரஹ்மானுடைய பட்டியல்ல என்ன இருக்குன்னா, நம்ம ரசூல்லா பெற்ற பாக்கியம்னு சொல்லலாம். நம்ம உம்மத்தை மட்டும் அல்லாஹ் அழிக்கவே இல்லை. எவ்வளவு பாவம் செய்யறோம், ஆனா உள்ள முன்னாடி சமூக கூட்டத்தை அல்லாஹ் என்ன பண்ணான், பிரட்டி போட்டு என்ன பண்ண அழிச்சான். அல்லாஹ்வுடைய பரக்கத்து பாருங்க, நம்ம உம்மத்துக்கு அல்லாஹ் ரஹமத் எதனால வந்துச்சு, ரசூல்லா மூலியமா வந்துச்சு. இப்ப எவ்வளவு பெரிய அந்தஸ்து பாருங்க, ரசூல்லா நமக்கு வந்த ரஹமத்தால அல்லாஹ் என்ன பண்றான், இறக்க குணம் காட்டுறான். உம்மத் எவ்வளவு பாவம் செய்யுது, கண்ணு தெரியாத பாவம்லாம் வந்துருச்சு. அப்ப மோசமான காலத்து வாழும்போது அல்லாஹ் நமக்கு இறக்க குணத்தை வச்சு நம்மள ஒன்றும் அழிக்காம இருக்க காரணம் ஒன்னே ஒன்று அல்லாஹ்வோட இறக்க குணம் மட்டும்தான். ஆனா அது பாருங்க, ஃபிரோன் கூட்டம் அல்லாஹ் மோசமா அழிச்சான், கடல்ல மொத்தமா அழிச்சான். ஆனா நம்மள ஒன்றும் அழிக்கல. இது அல்லாஹ்வோட இறக்க குணம். அல்லாஹ் சொல்லுவான், எதுவா இருந்தாலும் சரி நான் என்ன பண்ணுவேன், மிகைத்து தான் இருப்பேன். நான் உடனே என்ன பண்ணுவேன், குறை கூட நான் என்ன பண்ண காட்ட மாட்டேன். நான் என்ன பண்ணுவேன், குறைய பொறுமையா வச்சு நான் ஃபஜர்ல பேசியிருப்பேன் நேத்து. குறைய என்ன பண்ண எடுத்து நான் காட்ட மாட்டேன், அந்த குறைய நான் மறைச்சு தான் வச்சிருப்பேன். அல்லாஹ் சொல்றான். இது ஒரு இறக்க குணம். அவன் நினைச்சா குறையை காட்டி அசிங்கப்படுத்தலாம் மக்கள்கிட்ட, ஆனா அதை பண்ணவே இல்லை. அல்லாஹ் மறைச்சு அவன் இறக்க குணமா இருக்கான். அடுத்து என்ன சொல்றா பாருங்க, தண்டனைன்றதை தள்ளி மறுமையில தான் இருக்கும். இது நான் ஃபஜர்ல சொல்லியிருப்பேன். அல்லாஹ் அவனு சொல்றான், ஒரு தண்டனை மட்டும் தான் என்ன பண்ணுவான், உடனே கொடுத்துருவான். ஒரு பாவம் பெற்றோரை அவன் உதாசீனப்படுத்துறானோ அவனுக்கு என்ன உலகத்திலே உடனே தண்டனை தான், ஸ்பாட்ல எல்லாம் கொடுத்துருவான். அப்ப ரெண்டு இருக்கு, குறைய மறக்கிறான், இறக்க குணமாவும் இருக்கான், கிருபையாவும் இருக்கான். தண்டனை என்ன பண்றான், மறுமையில தான் கொடுக்குறான், உலகத்தை கொடுக்க மாட்டான். அப்ப அல்லாஹ் விட்டு கொடுக்கும் பொழுது, அல்லாஹ் கிருபையா இருக்கும் பொழுது, அல்லாஹ் இறக்க குணமா இருக்கும் பொழுது, நம்ம இறங்கி நம்ம அல்லாஹ்வுடைய சிஃபத்துல இருந்தோம்னா நமக்கு அல்லாஹ் என்ன பண்ணுவான், வாழ்க்கையை ஒரு மென்மையா வச்சிருப்பான். அடுத்து அல்லாஹ் என்ன சொல்றா பாருங்க, தௌபா அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். தௌபானா கையேந்தி அல்லாஹ் துவா கேட்கறது. நம்ம இஃப்தார்ல கேட்கிறோமா இல்லையா, அது உடனே அல்லாஹ் கபூல் செய்வான். ஒவ்வொரு நேரம் இருக்குது, குத்துபால துவா கேட்கறது அல்லாஹ் என்ன பண்ணுவான், உடனே கபூலாக்குவான். சஜிதால அல்லாஹ் உடனே கபூலாக்குவான். இஃப்தார் நேரம் மழை பெய்யும் பொழுது எல்லாம் நிறைய நேரம் இருக்குது. அப்ப அல்லாஹ் தௌபாவோட வாசலை திறந்தே வச்சிருக்கான் எப்பயுமே. நம்ம அல்லாஹ்ட்ட இறங்கி நம்ம அல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அல்லாஹ் கண்டிப்பா என்ன பண்ணுவான், கபூலாக்கி கொடுப்பான். அவன் இறக்கணும் மனசு அல்லாஹ் சொல்லியிருக்கானா இல்லையா, நான் ரஹ்மான்னு சொல்லிட்டான், ரஹீம்னு சொல்லிட்டான். அப்ப நம்ம தேடி போகும் பொழுது அல்லாஹ் இறக்கப்பட்டு என் அடியான் சந்தோஷப்பட்டு என்ன பண்ணுவான், நம்ம பாவத்தையும் மன்னிச்சிருவான், நம்மளோட சோதனையை என்ன பண்ணுவான், தூக்கிடுவான். அப்ப நம்ம அல்லாஹ்கிட்ட இறங்கி போகணும். கடைசியா அவனு சொல்ல முடியும், நம்ம உறவு கிட்ட சந்தோஷமா பேசணும். நீங்க சந்தோஷமா பேசும் பொழுது அல்லாஹ் எப்படி இருப்பான், அதே முகத்தோட நம்ம கிட்ட இருப்பான். அவன் நம்ம சந்தோஷமா இருக்காத பொழுது அல்லாஹ் என்ன பண்ணுவான், அவனும் கோபமான பார்வை காட்டும் பொழுது நம்மளோட தாக்கம் என்ன அதை ஏற்படுத்த முடியாது. ஆக அல்லாஹ் சொன்னது போல அந்த ஆயத்தை என்ன சொல்லிட்டான், நான் கடமை ஆக்கிட்டேன், அந்த கடமைக்கு நம்ம கரெக்டா இருந்துக்கணும். ஆக எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு இறக்க குணத்தை தருவானாக. மேலும் அல்லாஹ் எப்படி இருக்கானோ, ரஹமானா இருக்கான், ரஹீமா இருக்கான், அந்த சிஃபத்தை நமக்கு கொடுத்து அல்லாஹ் நல்லபடி வாழ தௌஃபீக்கை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.